இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய நிலைமையை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. கேட்டால் பைத்தியமே பிடிச்சிருன்னு சொல்லணும். ஏன்னா முதல்ல ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னு பார்த்தா, இந்த ரெண்டு மூணு நாளா முதல் விஷயமா சொன்னது எனக்கு தெரியாது, இஸ்ரேல் அடிப்பாங்கன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா பார்த்தா அடுத்த நாள் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு தெரியும்டாங்க. மூணாவது நாள் நேற்று என்ன சொன்னாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் ஆயுதத்தை கொடுத்துருக்கோம், அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேலு, அதனால இதுக்கு மேலே தாமதிக்காம நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்க, இல்லாட்டினா இன்னும் நிறைய ஆயுதம் கொடுத்து வச்சிருக்கோம், அப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானை மிரட்டினாங்க. இப்படி மூணு நாளாக வித்தியாச வித்தியாசமாக மிரட்டி போட்டு இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இத்தனை நாளா இந்த நொடி வரை நடந்த எதுவுமே எங்களுக்கு தெரியவே தெரியாது, இது எல்லாமே இஸ்ரேல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால நீங்க எங்களுடைய நிலையங்கள் மேல எங்கேயாவது கை வச்சிட்டீங்கன்னு தெரிஞ்சா மறந்துருங்க ஈரான், நாங்க உங்களுடைய ஷேப்பே மாத்திருவோம், அதாவது ஈரானையவே வந்து உருக்குலைச்சிருவாங்களாமா, அதனால வந்து ஷேப்பே மாத்திருவோம், இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அமெரிக்கா ஆயுதமும் கொடுக்கல, அமெரிக்காட்ட இஸ்ரேலும் சொல்லல, இது எல்லாமே இஸ்ரேல் அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து சமாதானத்துக்கு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப ட்ரம்ப் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் யாருமே வந்து அறிவிப்பே கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாள் காலையில ஒவ்வொன்றும் சொல்லி போட்டு இப்ப வந்து எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரெண்டு பேருமே சேரது தப்பு தான், வாங்க கையெழுத்து போடுங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. அமெரிக்கா அப்படிங்கறதுனால எதை சொன்னாலும் சரி யாரும் தட்டி பேசுறதுக்கு இல்லாதனால இவங்க இஷ்டத்துக்கு வந்து அறிவிப்புகளை மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க. ஆனா இது மூலமா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம், அமெரிக்காவை வந்து இஸ்ரேல் வந்து கூப்பிட்டுருக்காங்க, வாங்க போய் அடிச்சுட்டு வரலாம் ஈரானை, எங்கனால தனியா சமாளிக்க முடியலன்னு கூப்பிட்டதுக்கு இல்ல இல்ல பொறுங்க பொறுங்க நாங்களாம் வரல, இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு காலையிலேருந்து பல சிஎன்என் ஆகட்டும் இன்னும் பல நியூஸ்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த ஒரு ட்விட்டை வேற வந்து ட்ரம்ப் போட்டிருக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஈரான் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்ததுல இஸ்ரேல்ல கொஞ்சம் ஈரான்ட்ட இப்ப சமாதானமா போறதே வந்து பெட்ரோ அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்திருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய நியூஸ் சேனல்ல என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, ஈரான் வந்து சமாதானத்துக்காக வந்து சவுதியை வச்சு வந்து பேச்சுவார்த்தையை வந்து தொடங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய சேனல்ல போட்டிருக்காங்க. இது வந்து ஈரான் சொல்லவே கிடையாது, இஸ்ரேலுடைய சேனல்ல என்ன வேணா போடுவாங்க. ஏன்னா இஸ்ரேல்ல தான் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறதுனால வந்து இஸ்ரேல் மக்களை வந்து அமைதிப்படுத்துறதுக்காக கூட வந்து அவங்க போட்டிருப்பாங்க. இப்ப பார்த்தா சமாதானம்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேலும் தான் வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ஈரான் வந்து பதிலுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க நினைச்சாங்க போய் ஒரு அடியை அடிச்சுட்டு வந்துருவோம், அவங்க வந்து கையெழுத்து போட்டுருவாங்கன்ட்டு. ஆனா கடைசியில பார்த்தா இவங்க போய் அந்த கையெழுத்து கெஞ்சிட மாட்டிருக்கு. அந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்து ஈரான் வந்து இஸ்ரேலுடைய நிலைமையை மாத்திருக்காங்க. அப்படியே அங்கிருந்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அது காசாவா இல்ல லாஸ் ஏஞ்சல்ஸா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் தான் வரும். இஸ்ரேலு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணவே தோணாது. ஏன்னா இஸ்ரேலை பத்தி நம்ம இத்தனை வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கோம். அவ்வளோ ஹைடெக்கா வந்து டெவலப் பண்ணி வச்சிருப்பாங்க. இது வாழ்றதுக்கு தகுதியான இடம் கிடையாது, இது வந்து பாத்தீங்கன்னா மரண படுகொலி, காசா அப்படிங்கிறதே நரகம், அங்க இருக்கக்கூடிய ஒரு இடம் கூட சேஃபஸ்ட் பிளேஸ் இல்லை, இப்படிலாம் வந்து பார்த்தா இந்த ரெண்டு வருஷமா விதவிதமா வந்து சொல்லி வச்சிருப்பாங்க காசாவுக்கு. இன்னைக்கு பார்த்தா இஸ்ரேலும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த பகுதியை அழிஞ்சிருச்சான்னு கேட்டா கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ட்ரோன் ஷாட் காட்டும் போது தலைநகரத்துடைய ஒரு பெரிய ஏரியாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் காசாவை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுது. இன்னொரு பக்கம் பார்த்தா தாக்குதல்ல எரிஞ்சிட்டு இருக்கும் போது லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து தீப்பத்தி எரிஞ்சு பாருங்க, அதை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்துருது. இது ரெண்டு தான் நமக்கு தோணுதோ தவிர இது இஸ்ரேலு, இது இஸ்ரேல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நம்மளை மறக்க வச்சிரும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இப்படிதான் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஆகும்போது எல்லாரும் சொன்னாங்க காசாவை நரகமாக்குவேன்னு சொன்னீங்க, இப்போ உங்களுக்கு அதுதான் நிலைமைன்றாங்க. இப்ப பார்த்தா கொஞ்ச நாள்லயே அதே நிலைமை தான் நடந்திருக்குது. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அலையா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரான் அட்டாக் பண்ணிருக்காங்க. உடனே வந்து இஸ்ரேலு முப்பது முப்பது பேலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஈரான் தெளிவா சொல்றாங்க, நாங்க ஒவ்வொரு செட்டுக்கும் நூறு நூறு பேலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்துறோம்ட்டு. அந்த தாக்குதல்ல இப்ப மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில இருந்து மட்டும் இருபத்தி ஐந்து பேர் வந்து இஸ்ரேலுக்குள்ள உயிரிழந்திருக்கிறதாகவும் நூற்றுக்கும் அதிகமான பேர் படுகாயமடைந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா உண்மையாலுமே பில்டிங்குள்ள நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை வந்து இஸ்ரேல் மறைச்சிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஈரானுக்குள்ள வந்து இறந்தவங்களுடைய எண்ணிக்கை இருக்கோ, ஒரு இருநூத்தி ஐம்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல இந்த ரெண்டு நாள்ல வந்து இறந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்துருச்சு. அதே மாதிரிதான் இப்ப இஸ்ரேலுக்குள்ளே இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கையை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குறைத்து சொல்லிட்டு இருக்காங்க. படுகாயமடைந்தவங்க மட்டும் நூத்துக்கணக்கான பேர் அப்படின்னு இருக்காங்க. நிறைய பேர் பில்டிங்குள்ளேயே மாட்டிருக்காங்க. காசால மாட்டினாங்கல்ல, அந்த மாதிரிலாம் மாட்டிருக்காங்க. என்ன காசால எல்லாம் வெளியே எடுக்க முடியிருக்கான சுச்சுவேஷன் இல்லாம போயிடுச்சு. அதனால அவங்க உள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இறந்து பல வருடமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா மீட்கக்கூடிய பணியெல்லாம் வந்து செய்ய முடியுது. செஞ்சாலும் டெட் பாடியா தான் மீட்க போறாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் பார்க்கும்போது நாற்பது ஐம்பது மாடி கட்டிடங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே செதஞ்சு வெறும் காங்கிரீட் மட்டும் நிக்குதுன்னா அத்தனையும் என்ன இருக்குன்னா அப்படி டவுன் ஃப்ளோருக்கு தான் வந்து போயிருக்கும். அதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா யூத மக்கள்லாம் சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் என்ன பண்ணாங்க, ஈரான்ல வந்து பொதுமக்களை அடிச்சாங்க. அதனால வந்து ஈரான் சொல்லிட்டாங்க, நீங்க என்ன செய்றீங்களோ அதை நாங்களும் வந்து செய்வோன்ட்டாங்க. இந்த தடவை வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் இருக்கக்கூடிய பொதுமக்களும் வந்து அடி வாங்குறாங்க. இப்பதான் இவங்களுக்கு போர்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அக்டோபர் ஏழுல இருந்து இவங்க என்ன போரா அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இஸ்ரேல் சும்மா அப்பப்ப வந்து எங்களுக்கு பிணைகதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களோ தவிர அவங்க என்ன வந்து அனுபவிச்சிருப்பாங்க. இப்பதான் லைவா வந்து போர்னா என்னன்னு பாத்துட்டு இருக்காங்க. லெபனான் வீணா போச்சு, சிரியா வீணா போச்சு, அந்த பக்கம் வந்து பார்த்தா காசா, வெஸ்ட் பேங்க் எல்லாருமே அடி வாங்கினதுக்கு பிறகு இன்னொரு பக்கம் ஏமன் ஆகட்டும், கடைசியா ஈரான் வரையும் அடி வாங்கினதுக்கு பிறகுதான் இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அனுபவிக்குது. அதுல வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது, ஒன்றரை டன்னுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு பேலிஸ்டிக் ஏவுகணை வந்திருக்கு. எப்படி வந்து இப்படி ஒரு ஏவுகணை அவங்க உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஏவுகணையை பார்த்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து இஸ்ரேலே வந்து வாயை பொளந்திருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு ஏவுகணை தான், அந்த ஒரு ஏவுகணையிலேயே வந்து பெரிய பெரிய தாக்குதலை பண்ணிடுறாங்க. இந்த தாக்குதலுக்கெல்லாம் வந்து ஹிமாது, காதர், கைபர், ஹாஜிஸ் குவாசம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு விதமான பேலிஸ்டிக் ஏவுகணைகளை இவங்க பயன்படுத்துறாங்க. இதெல்லாமே பேலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான இதை தான் வந்து என்ன நினைச்சாங்கன்னா இஸ்ரேல் வந்து அழிச்சிடணும்னு நினைச்சாங்க.
இப்ப அவங்களுக்கு வந்து அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தை அழிக்கிறதை விட முக்கியமானது இந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கக்கூடிய இடம் தான். ஏன்னா வெளிப்படையா வந்து இஸ்ரேல் சொல்ற அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்கும் தெரியும் எந்த நாடும் எந்த நாட்டின் மீதும் அணு ஆயுதம் சீக்கிரமா போட மாட்டாங்க. அதுவும் ஈரான் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து மற்ற நாட்டின் மீதெல்லாம் போட்டாங்கன்னா, அதுவும் இஸ்ரேல் மேல எல்லாம் போட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும் அவங்க கதையே. அதுக்கப்புறம் காலத்துக்கும் ஈரான் வந்து எழுந்து வர முடியாது. பொருளாதார தடை அது இதுன்னு சொல்லிட்டு உலகமே ஒதுக்கிடுவாங்க. அதனால இஸ்ரேலுக்கு நல்லா தெரியும் ஈரான் நம்ம மேல அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா அவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களே பேலிஸ்டிக் ஏவுகணைகள், அதை அழிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு போறவே ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்றது மட்டும்தான் அணு ஆயுதம்னு சொல்றது. அங்க போய் ஒன்னு ரெண்டு அடி அடிச்சுட்டு மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கக்கூடிய ஆயுத குடோன்களை தான் குறி வைக்கிறதுக்கு தான் இஸ்ரேல் வந்து முழு மூச்சா ஈடுபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகவல் வந்திருக்குது. அதனாலதான் வந்து ஈரான் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கு பாருங்க, அது எதையுமே வந்து இஸ்ரேலால சமாளிக்கவே முடியாது. அதை மட்டும் நாங்க அழிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நெத்தன்யாகுவே வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த போருடைய பின்னணியே ஆக்சுவலா அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை அழிக்கிறது தான். இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அதுல ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு ட்ரோன்களை தான் வந்து இஸ்ரேல் மேல ஈரான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் வந்து அவங்கள இடத்துல அதுவும் நூறு நூறா அனுப்பிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரும் படையே உள்ள வந்து அட்டாக் பண்ணதுக்கு சமமா இருக்கு. இவங்க சும்மா விட்டுருந்தாவே அந்த பேலிஸ்டிக் ஏவுகணை எல்லாம் ஈரானுக்குள்ள பங்கர்ல தான் தூங்கிட்டு இருந்திருக்கும். ஆனா போய் அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டு அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை தானாகவே இஸ்ரேலுக்குள்ள கொண்டு வந்துகிட்டதே இந்த நெத்தனியாக தான் சொல்லிட்டு இஸ்ரேல்ல இருக்கிறவங்களே என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு கொந்தளிச்சிருக்காங்க. இதுல வேற நேற்று நைட் ஒரு வீடியோ விட்டாரு நெத்தனியாகு. என்னன்னா நாங்க பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கக்கூடிய குடோன் அழிச்சிட்டோன்ட்டு ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிதான் காசால பங்கர் அழிச்சோன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ஏஐ வீடியோ விட்டாங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வெத்து வேஸ்டா ஒரு ஏஐ வீடியோ விட்டுருக்காங்க. லெபனான்லயும் இவங்க அழிக்கல, காசாவிலையும் அழிக்கல, இவங்க வந்து ஈரான்ல நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி அவங்க அழிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு காலையில இப்படி வந்து மலைமலையா வந்து குவிஞ்சிருக்காது. வம்புக்கு இழுக்கிறதையும் இழுத்துட்டாங்க ஈரானை. இப்ப வந்து அடிக்கிறாங்களே அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கதறாங்க. ஏன்டா அடிச்சோன்னு சொல்லிட்டு யோசி யோசிக்கிற நிலைமைக்கு இப்ப இஸ்ரேல் வந்திருக்குதுன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.